அதாவது கடவுள்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஆவின்னு கண்டிப்பாக ஒரு இருக்க தான் செய்யும், கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து நான் நம்புகிறேன். ஏங்க இங்கே தான் பார்த்தோம் அந்த உருவத்தை, அந்த உருவம் காணோம்.
எடுங்க போலாம் உள்ள.
கரிக்காட்டு குப்பத்துக்கு கடற்கரைக்கு போகிற வழி இது. உள்ளே போகலாமான்னு தெரியல, உள்ளே போய் பார்ப்போமா? உள்ளே போங்க, உள்ளே போங்க.
பார்ட் 2.
ஏங்க அன்னைக்கு இங்கே தான் வந்தோம். வந்தப்போ ஏதாவது கருப்பு உருவம் தெரிஞ்சிச்சு, அது நாங்கள் பேயின்னு தான் நினச்சோம், பேய் தான். பட் ஆனால் இப்போ அதுக்குள்ளே தான் போயிட்டு இருக்கோம். உள்ளே போக கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது.
நீங்க இதுல பாருங்க, ஏதோ ஒண்ணு
ஆட ஒன்றும் இல்லைங்க.
ரோடே இல்ல.
கோயில் அண்ணா இருக்குல்ல,
இருந்தா கூட நீர் கோயில்,
சங்கர வேலன் கோயில் அண்ணா இருக்குல்ல.
ஊருக்குன்னு கோயில், அழகான கோயில் இருக்குது.
ம்,
அப்புறம் எப்படிங்க பேய் இருக்கு?
அதான் சொல்றேன். இங்க ஒரு கோயில் கூட இருக்கு,
மக்கள் தான் யாருமே.
நிறைய மாடு இருக்கு.
கடற்கரை
கடற்கரை இன்னும் போகணும்.
என்ன கோயில் அது? அருள்மிகு சங்கோதி அம்மன் ஆலயம். சாமி கும்பிட்டு வந்துருமா?
பூட்டி கிடக்கு, எங்க போய் சாமி கும்பிட?
வெளியில நின்னா சும்மா கும்பிட்டு வந்துருவாங்க.
வாங்க போ. சக்தி அம்மன் ஆலயம், சக்தி சாமியோட சக்தியே இங்க இருக்கும்போது இங்க ஒன்றும் வர சான்ஸே இல்லை.
எங்க இருக்கு பீச்? பீச் எங்க இருக்கு?
ஆ, பீச் அங்கதாங்க இருக்குது.
பீச் எங்க இருக்கு?
இந்த வேலி போட்டிருக்காங்க பாருங்க, அதை தாண்டி போகணும். ஆனா இங்க கிடையாது. இங்க ஒரு ஆள் இருக்காரு. கடற்கரை செல்லும் வழி ஸ்ட்ரைட்.
பீச்சுக்கு எப்படியா போனோம்?
ஆ
இதானே karikattukuppam.
ஆமாங்க.
அங்க ஆள் இருப்பாங்களா இப்போ?
ம்
ஆள் இருப்பாங்களா யாருன்னா? அவரை கொடுங்க.
உள்ள யாரும் இருப்பாங்களா இந்த பக்கம்?
பீச்சுலையா?
ஆ
ஐடியா இல்லை. என்ன பண்ண போகிறீங்க?
சும்மா வீடியோ எடுக்க போறோம்.
நீங்கள் எங்கே போங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம்.
சரிண்ணா, ஓகே.
அந்த நம்ம karikattukuppam அந்த போர்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த போர்டு கிட்ட வந்தோமா, வந்துட்டு அதுல ஒரு சின்ன கோயில் மாதிரி இருந்தது.
மெயின் ரோடு. ஆமாம்,
அந்த கோயில்கிட்ட வரும்போது இந்த வீடியோ பாருங்க.
விநாயகர் கோவில்.
நான் சின்னதா ஒரு சின்ன காட்டுறேன். சின்னதா ஒரு கோயில் இருந்துச்சு. சின்னதா ஒரு கோயில் மாதிரி இருந்தது.
ம்.
அந்த கோயில்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்படி தெரிஞ்சது. இது உண்மையா பொய்யா எனக்கு தெரியல. கேமரால ஒரு அளவு இருந்துச்சான்னு தெரியல. இப்ப பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு தெரிஞ்சது, இது உண்மையா பொய்யா இல்லைங்க உண்மையிலே பேய் இருக்கா இல்லையா?
பைத்தியக்காரர்.
இல்லைங்க, இல்ல நீங்க இதை பார்த்துட்டு சொல்லுங்க. இப்பதான் பாருங்க, கோயில் இருக்குதா? கோயிலுக்கு முன்னாடி உருவம் தெரியுதா? கோயில் இருக்கு, கருப்பு கலரா ஒரு உருவம் தெரியுது பாருங்க.
எவனோ படுத்திருப்பான்.
இப்பதான் அதுல போயிட்டு வரான். அந்த அது தெரியுதா இல்லையா உங்களுக்கு? கருப்புல இது கோயில் வந்திருக்கு.
தெரியுது. வா
கோயிலுக்கு முன்னாடி ஒரு உருவம் இருக்கு. கோயிலுக்கு பின்னாடி நினைக்கிறேன், பின்னாடி ஒரு உருவம் இருக்கு.
வா, என்ன நினைக்கிறீங்க?
அதான் தெரியல எனக்கு, உண்மை தெரியல. அதாவது நம்ம
சொல்லுங்க.
தெரியுதா இப்போ தெரியுதா? லிங்க் ஆயிடுச்சு வீடியோ
சரி.
பாருங்க. இப்ப தெரியுதா? கருப்பு கோயில் பின்னாடி இருக்கு, கருப்பு கலர் இருக்குது. முன்னாடி ஒரு உருவம் மாதிரி இருக்குது, நாய் இங்க இருக்குது.
ஆமா. ம். உருவம் மாதிரி தாங்க இருக்கு. ஆனா உருவம் இல்லையே. உருவம் மாதிரி
உருவம் மாதிரி தான்
உங்களுக்கு எஜுகேஷன் நாலேஜ் இருக்கு.
தெரியும். பட் நம்ம
அது சும்மா அது ஏதோ ஒரு உருவமா இருக்கலாம். வேற என்ன சொல்றது, யாராவது கூட அங்கே மென்டலி ஏதாவது கேஸ் கூட அங்கே இருந்திருக்கலாம்.
ரொம்ப தம்பி பார்த்துட்டு வந்தா இப்ப அது மாதிரி இல்லை, கிளியரா இருக்கு.
அவங்க போயிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான்.
போன வாரம் வந்திருக்கும்போது பார்த்துட்டு அப்படியே பயந்து போயிட்டோம்.
எஜுகேஷன் நாலேஜ் இருக்கு.
தெரியும், பட் இருந்தாலும் வந்து நிறைய பேரு சொல்றாங்க அது
அப்போ கூட அதெல்லாம் ஒன்றும் எவனாவது வருங்காலத்தில் வேண்டிய பகுத்தறிவில் என்ன சொன்னால் அதெல்லாம் எப்படியோ அதெல்லாம் இருக்க சான்ஸே இல்லைங்க.
உண்மையா?
அதெல்லாம் நேச்சுரல். யாராவது வந்திருப்பான், உட்காந்துருப்பான், இல்லை மென்டலாக இருந்திருப்பான்.
ஒரு மணி
விட்டுங்க.
12:30 1 மணி.
இருந்தாலும் சரி, எல்லாம் இருக்கு. பேயின் நம்புறவ முட்டாள். என்னுடைய கருத்து புரியுங்களா?
சரி சரி. இதெல்லாம் இந்த காலத்துல வந்து என்னன்னா பேய் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க.
மனுஷன் பேய்னா என்ன? இருங்க பேச. பேய்னா என்ன? பேய்னா என்ன?
இறந்துட்டா ஆவியா வரும்.
இறந்து பிறகு ஆவி யாராவது வந்திருக்காங்களா?
நான் பார்த்திருக்கேன். அது இங்க வந்து நான் பார்த்திருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? எப்படி பார்த்தீங்க?
ஊர்ல பார்த்தேன். ஏன்னா தூத்துக்குடி ஊர்
அதே பகுத்தறிவு உள்ளவனுக்கு அது அழகு இல்லைங்க. இறந்த பிறகு எப்படி ஆவியா வர முடியும்?
பார்த்திருக்கேன். பார்த்ததுனால
நம்ம மனசுதான். நம்ம மனசுல அந்த மாதிரி ஏம் இருந்ததுனாக்கா அது தெரியும் அந்த மாதிரி உருவமா.
வணக்கம்.
இல்லைன்னா இல்லை. உண்மையிலேயே தெய்வம் இருக்கு நம்புறோம்.
ஆமா இருக்கு, தெய்வம் இருக்குதான் தெய்வம் இருக்குது, பின்னாடியே இருக்கும், இங்கேயும் இருக்கும்.
இருக்கா? எங்க இருக்குது? இல்லை இல்லை, நிச்சயமா இல்லை. இது பொதுவான கருத்து மட்டும் இல்லை, பகுத்தறிவு உள்ள கருத்து. சரிங்களா? தெய்வங்கிறது நம்ம மனசாட்சி தான் தெய்வம். நாம நம்பினா தெய்வம், இல்லைன்னா இல்லை.
ம்.
அதானே உண்மை. அப்படி இருக்கும்போது அப்புறம் என்ன தெய்வம்? என்ன நாம நினச்சிக்கிறது தான் தெய்வம். இல்லைன்னா இல்லை, இருக்குன்னா இருக்கு. சரிங்களா? சரியா பகுத்தறிவோட சிங் பண்ணினாக்கா நோ சான்ஸ். நாம தான் உருவாக்குறது தெய்வம். ஹீரோ கோவில் இருக்கு, தெய்வம் நினைச்சா வணங்குறோம், இல்லை நினைச்சா ஒன்றும் இல்லை.
ஆமா கண்டிப்பா. இதான் நினைச்சா ஒண்ணும் இல்லை.
நாம இருங்க.
நம்ம இருக்குன்னு நினைச்சு தானே வந்தோம்.
அது பட கோயில் உருவாக்குறது நாம தானேங்க.
ஆமா,
நாம தான் உருவாக்கணும். தவிர கோவில் நம்மள உருவாக்கல. கடவுள் நம்மளை படைச்சாங்கனாக்கா வேண்டி அப்போ கடவுள் எங்கே இருக்கிறான்? மனுஷன் ஒண்ணுமே இருங்க இருங்க, தயவுசெய்து கவனிங்க.
அதான் இருக்காரு. ஆ,
ஒண்ணுமே இல்லாம தான் பிறந்தான் மனுஷன். ஆதி காலத்துல வேண்டி பைத்தியக்காரனா தெரிஞ்சிருந்தா ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் எப்படி நாலேஜ் வந்து கடவுளை கொடுத்தான்? அவன் அறிவை கொண்டு, திறமையை கொண்டு, சிந்தனையை கொண்டு உருவானது தான். ஒரு கையில் கடவுளை படைச்சான் மனுஷனுடைய.
நம்ம தான் படுத்தோம்.
அப்படி இருக்கும். அப்புறம் கடவுளுக்கு என்ன வேலை? புரியுங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்மளாதான் தெய்வம், இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை.
சரி சரி.
நம்பிக்கை தான் மொத்தத்துல. அவன் மனசுக்கு ஒரு திருப்திக்காக, அவ்வளவுதான்.
அவங்க மொத்தம் இல்லைங்கிறீங்க. அவங்க மொத்தம் நீங்க இல்லைங்கிறீங்க, அவ்வளோதான் இல்லையா?
நிச்சயமா இல்லவே இல்லை, இல்லைங்கிறது இல்லை, இல்லவே இல்லை, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே தான். நன்றி நன்றி,
ஓகே அண்ணா, thanks.
Okay.
ரொம்ப நன்றிண்ணே.
கரிக்காட்டு குப்பத்துக்கு உள்ளே போயிட்டு வந்துட்டோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பேயை நாம பார்த்துருப்போம். அதாவது பேய் இருக்குன்னு நாங்கள் ஜூம் பண்ணி காட்டினோம். பட் ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அது பேய் இல்லை, ஏதோ ஒரு கருப்பாக யாரோ நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. வெள்ளையா ஒரு உருவமும் அந்த இடத்துல தெரிஞ்சுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பேயே இல்லைன்னு சொன்னாங்க. அதாவது இப்போ நாங்கள் கரிக்காட்டு குப்பத்துக்குள்ளே தான் வந்திருக்கோம். வந்துட்டு இருக்க ஒரு ஆள்கிட்ட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசினோம். பேசினப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுளே இல்லை, பேயே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பேய் இருக்கா, கடவுள் இருக்கா? அதாவது கடவுள் இருக்குன்னு நான் நம்புகிறேன், நீங்கள் நம்புறீங்களா? அதே மாதிரி பேயின்னு ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. அதாவது கடவுள்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஆவின்னு கண்டிப்பாக ஒரு இருக்கத்தான் செய்யும், கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பேய் இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பேய் இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா லைக் பண்ணிக்கங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏங்க இன்னும் நம்ம பைன் ஃபாரஸ்ட்னு ஒரு ஏரியாவுக்கு போகலங்க. அங்கே தான் நிறைய பேய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
என்னங்க பைன் ஃபாரஸ்ட் வேற இன்னும் போகணுமா? என்னங்க உங்களோட ஒரே ரோதனையா இருக்கு.
வாங்க சும்மா போய் பார்ப்போங்க. அப்போதாங்க பேய் இருக்கா இல்லையா நமக்கு தெரியும் கன்ஃபார்மாக. இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
சரி வாங்க, நம்ம போயிடுவோம், வாங்க நம்ம நேரில் போயிடுவோம், பார்த்துருவோம் வாங்க.
அங்கேயாவது பேய் இருக்குமா?
ஏங்க ஏறுங்க, வாங்க போகலாம்.
என்னங்க உங்க பின்னாடி அந்த மரத்துல ஏதோ இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் எனக்கு.
அட ஏங்க வண்டியில ஏறுங்க, ஏங்க சும்மா படுத்துறீங்க, வாங்க ஏறுங்க, ஹெல்மெட்டை போடுங்க, இந்தாங்க
பைன் ஃபாரஸ்ட் போறோமா?
வாங்க போயிடுவோம், வாங்க வாங்க உட்காருங்க.
இல்லைங்க உண்மையிலே ஏதோ நிற்கிற மாதிரி இருக்குங்க. நாங்கள் பார்த்துட்டு வரேங்க.